ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை. வழிகாட்டும் ஆண்டவர் உமது நாமத்து நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும். சங்கீதம் முப்பத்தி ஒன்று மூன்று. மனிதன் தனக்குத்தானே வழிகாட்டிக் கொள்ள முடியாது. குழந்தை பருவத்தில் வழிகாட்ட ஆசிரிய பெருமக்கள் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் வழிகாட்ட பல நண்பர்களும் மகான்களும் அறிவாளிகளும் தேசத் தலைவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ஆத்துமாவுக்கு வழிகாட்ட யார் உண்டு? அநேகருடைய மரண நேரத்தில் உயிர் பிரியும் போது அவர்களுடைய ஆவி நினைக்கிறதையும் அதை எங்கே சொல்வது என்று தெரியாமல் தடுமாறுகிறதையும் கண்டிருக்கிறேன். அந்த நேரம் மனிதன் தனக்கு வழிகாட்ட யாரும் இல்லையே என்று ஏங்குகிறான். அவன் பாவத்தில் மரித்திருப்பானானால் அவனை வழிகாட்ட அழைத்துச் செல்ல அசுத்த ஆவிகளும் பிசாசின் கூட்டங்களும் வருகின்றன. அவைகள் பாதாளத்திற்குள்ளும் கார் இருளுக்குள்ளும் அக்னி கடலுக்குள்ளும் வழிநடத்தி செல்கின்றன. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் மரிக்கும் போது அங்கே தேவ தூதர்கள் வருகிறார்கள். அவருடைய ஜீவனை மிகுந்த மகிழ்ச்சியோடு பரலோக ராஜ்யத்திற்குள் அழைத்து செல்கிறார்கள். அந்த நேரம் எவ்வளவு சந்தோஷமான ஒரு நேரம். தாவீது தன் பூமிக்குரிய வாழ்க்கைக்கும் நித்திய வாழ்க்கைக்கும் கர்த்தரையே வழிகாட்டியாக கொண்டார். உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். சங்கீதம் முப்பத்தி ஒன்று மூன்று என்று மனதுருகி ஜெபித்தார். ஆடுகளுக்கு மேய்ப்பன் வழிகாட்டுவது போல, குருடரை பார்வையுள்ளவர்கள் வழி நடத்துவது போல, பேதமைகளை அறிவுள்ளவர்கள் வழி நடத்துவது போல, பலவீனரை பலமுள்ளவன் வழி நடத்துவது போல, பெரியவரும் வல்லமையுள்ளவரும் என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவருமான கர்த்தரே நம்மை வழிநடத்த வேண்டுமென்று நாம் விரும்புவதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லையே. நம்மை நேசிக்கிற ஆண்டவரும் கூட நம்மை வழிநடத்த ஆவல் உள்ளவராயிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும், ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? எந்த பாதையிலே நான் செல்ல வேண்டும்? இன்றைக்கு என்னை சந்திக்கிற மனிதரிடத்திலே நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்போமாக. வேதம் சொல்கிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. இன்றைக்கு அநேக ஜனங்கள் தங்கள் சுய சித்தத்தின்படியே நடக்க பிரியப்படுகிறார்கள். வேதம் சொல்கிறது என்ன? மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அவைகள் மரண வழிகள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் சுய சித்தத்தை சேராமல் உங்கள் பாதையை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்தால் அவர் மேலான தமது சித்தத்தின்படி உங்களை வழிநடத்துவார். தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். சங்கீதம் இருபத்தி மூன்று மூன்று நான்கு.